அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இன்றைக்கி வந்து நம்ம இயற்கை செய்தியில் வந்து Brazilian slider அப்படிங்கிற ஒரு வகையான ஆமையை குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆமைகள் பார்த்திங்கன்னா பிரேசிலில் தான் இருக்குது அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆமைகளை வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு நேஷ்னல் பார்க்கில் தான் வந்து பிரேசிலில் இருக்கிற ஒரு நேஷ்னல் பார்க்கில் தான் வந்து இந்த அனிமல் இருக்குது, இந்த ஆமை இருக்குன்றாங்க. அந்த நேஷ்னல் பார்க்கில் பார்த்தோன்னா ரொம்ப சூடான ஒரு கிளைமேட் தான் வந்து அங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா டெசர்ட் பாலைவனங்களுக்கு ஈக்குவலான கிளைமேட் தான் அங்கே இருக்குது. ரொம்ப சூடான ஒரு கிளைமேட்டில் தான் வந்து இந்த ஆமை அங்கே வாழுது. இப்போ என்னன்னா, ஆனால் டெசர்ட்டில் வந்து நம்மளுக்கு மழை கம்மியாக வரும். இங்கே மழை வந்து நார்மலாக எப்பயுமே இருக்கிற மாதிரி இருக்கும். மழை வர சமயத்தில் பார்த்தோன்னா அந்த பாலைவனங்களில் வந்து மண் தானே நிறையா இருக்குது. அந்த மண் வந்து காற்று வந்து அடிச்சு அடித்தா மலை மாதிரி குட்டி மலை மாதிரி ஃபார்ம் ஆகுது. அந்த மாதிரி ரெண்டு குட்டி அந்த மண்ணில் ஃபார்ம் ஆகிற ரெண்டு குட்டி மலைகளுக்கு இடையில வந்து மழை பெய்ந்தால் அந்த தண்ணி வந்து அங்கே ஊற்றி அது சின்ன ஒரு குளம் மாதிரி ஒரு அமைப்பு வந்து உண்டாகுது. அந்த தண்ணி வந்து அந்த மண் வந்து உறிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தோன்னா கீழே வந்து ஒரு கல் மாதிரி இருக்குது. அந்த கல் வந்து இருக்கிறதுனால தண்ணி வந்து அந்த மண் மூலியமாக உறிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால தண்ணி அங்கே வந்து கொஞ்ச நாள் வந்து தேங்கி இருக்கும். இதை வச்சு தான் அங்கே இருக்கிற உயிரினங்கள், அதாவது இந்த ஆமைகள்லாம் வந்து அங்கே வாழுது. என்னென்னா நிறையா நிறையா அனிமல்ஸ் வந்து அந்த சூடான கிளைமேட்டை தாங்க முடியாமல் இந்த தண்ணி தேடி வரும்போதே வந்து இறந்து போயிடும். ஆனால் அந்த ஆமை பார்த்தோன்னா மண்ணு கீழே மறைஞ்சு அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த தண்ணியை தேடி இந்த தண்ணியில் வந்து உயிர் வாழுது. இது பார்த்தோன்னா மழை தண்ணீர் தான். ஸோ வந்து இது வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் வாழ்கிற ஒரு ஆமை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த ஆமைகள் பார்த்தோன்னா தூரம் ரொம்ப தூரம் வந்து கடந்து அந்த தண்ணிக்கு வரணும். அப்போ வந்து இது நிறையா அனிமல்ஸ்க்கு வந்து மேக்னட்டோ ரிசப்ஷன் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய ரிசப்டர்ஸ் வந்து அந்த அனிமல்ஸ்க்கு இருக்கும். நிறைய அனிமல்ஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆமைக்கும் இருக்குது. தண்ணி வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த ஈரத்தன்மையை வச்சு இது வந்து அறிஞ்சிக்கும். அதை வச்சு அந்த டைரக்ஷனை நோக்கி இது வந்து போகுது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நோக்கி போகும்போது காற்று நான் பலமாக வீசும்போது அந்த டைரக்ஷன் தவறி போயிடும், அந்த ஈரத்தன்மையை வந்து தவறி விட்டுரும். அப்போ என்ன ஆகுதுன்னா சூரியன் அந்த எது வந்து அதை ரொம்ப டார்ச்சர் பண்ணும், சூரியன் மூலியமாக வந்து அது மறுபடியும் அந்த டைரக்ஷனை அறிஞ்சிக்கிட்டு கடைசியில் போயிட்டு அந்த தண்ணியில் போயிட்டு அது வாழுது. கொஞ்ச நாள் தான் அந்த தண்ணி இருக்கும், மறுபடியும் வந்து காஞ்சு போயிடும். அப்புறம் மறுபடியும் எப்போ மழை வருதோ அப்போ தான் வந்து தண்ணி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இந்த ஆமை வாழுது. நிறைய அனிமல்ஸ் வந்து இந்த மாதிரி க்ராஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது நிறையா வந்து தவறி போய் அந்த பாலைவனம் அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இறந்து போயிடுது. இந்த பார்த்தோன்னா இதை வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஒரு வசனத்தை வாசிச்சுக்குவோம். எரேமியா 6:16.
சமாதானமில்லாதிருந்தும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லி என் ஜனத்தின் காயங்களை மேற்பூச்சாய்க் குணமாக்குகிறார்கள்.
எரேமியா 6:16.
வழியிலே நின்று பூர்வ பாதைகள் எவையென்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள்.
6.
அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களோ நாங்கள் அதிலே நடக்க மாட்டோம் என்கிறார்கள்.
ஸோ அந்த ஆமையை பார்த்தோன்னா அது ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலை தான் வந்து அது உயிர் வாழுது. அதுக்கு வந்து எது இளைப்பாறுதலாக இருக்குது? அந்த மழை தண்ணீர் மூலயமா அந்த அந்த இதுதான் வந்து அதுக்கு இளைப்பாறுதலாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு எது இளைப்பாறுதல்? பரமகானான் வசனம், பரமகானான் நம்மளுக்கு பரலோகம் தான் வந்து இளைப்பாறுதலாக இருக்குது. இது வந்து அந்த இளைப்பாறுதலை தேடி போகிறதுக்கு வந்து அதுக்கு எது உதவியாக இருக்குது? அதோட ஸ்பெஷல் சென்ஸ். தேவன் அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பவர் கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து அதுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்குது இந்த தண்ணீரை தேடி வரத்துக்கு. நம்மளுக்கு வந்து தேவன் என்ன ஸ்பெஷல் பவரை கொடுத்துருக்காரு? வசனம், வேதாகமத்தான் வந்து நம்ம ஸ்பெஷல் பவராக கொடுத்துருக்காரு. நம்ம வந்து தினம்தோறும் வேதாகமத்தை வந்து நல்லா ஆராய்ந்து படித்தால் நம்ம வந்து இளைப்பாறுதலுக்குள்ளே போகலாம். இப்போ அடுத்து பார்த்தோன்னா இந்த சூடான சூழ்நிலையில் வந்து ஒரு சில அனிமல்ஸ் தான் வந்து கிராஸ் பண்ணியே போக முடியுது. மற்ற அனிமல்ஸ்லாம் வந்து சூடு தாங்க முடியாமல் இறந்துடுது. இப்போ இதுக்கு ஒரு வசனம் வாசிப்போம். 2 தீமோத்தேயு 3:12.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
ஸோ வந்து இந்த பாதை பார்த்திங்கன்னா நம்ம பைபிளை எப்பயும் வாசிக்கிற மாதிரி ரொம்ப நெருக்கமாக நிறைய டேஞ்சர் நிறைந்ததாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இளைப்பாறுதல் தேடக்கூடிய இந்த பாதையை பார்த்தோன்னா எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, சோதனைக்குரியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து இந்த ஆமை வந்து அதெல்லாம் கடந்து அதோட இளைப்பாறுதலை போய் அடையுது. அந்த மாதிரி நம்மளும் வேதாகமத்தோட உதவியோட, தேவனோட உதவியோட வந்து நம்ம வந்து துன்பம் இல்லாமல் துன்பத்தை தாங்கிக்கொள்ள சக்தியை நம்ம தேவன் கொடுப்பார். இதை தாண்டி நம்ம இளைப்பாறுதலை வந்து அடைவோம். தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி. ஆமென்.